அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸ்ஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். Welcome back to Tamil Islamic guidance. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மறக்காமல் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்கள். இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இன்ஷால்லா உங்களை சேர்ந்தவங்கள் அனைவருக்காகவும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் இந்த வீடியோ மற்றவங்களுக்கு போய் எடுத்து காமிக்கும். இதை பார்த்து அவங்க பயனடைஞ்சாங்கன்னா அல்லாஹால அவங்களுக்கு ஒரு நேர் வழியை காமிச்சிருக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் அவங்களோட இதுவாக அல்லாஹால கபூலாக்கலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 7 நாட்களில் நம்முடைய துவாக்கள் கபூலாகக்கூடிய, இன்னும் பணப்பிரச்சனையை தீர்த்து தரக்கூடிய, இன்னும் செல்வந்தனாகக்கூடிய ஒரு சிறந்த ஒரு இலகுவான திக்ரை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷால்லா இந்த முறைப்படி மட்டும் ஓதி பாருங்கள். 7 நாட்களுக்குள் உங்களுடைய துவாவை அல்லாஹால ஏற்றுக்கொள்வான். பணப்பிரச்சனையை அனைத்தையுமே நீக்கி கொடுப்பான். இன்னும் செல்வந்தனாக்குவான். அந்த அளவுக்கு சிறப்பிற்குரிய இலகுவான திக்ரை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ எந்த ஒரு பண பிரச்சனையாக இருக்கட்டும், கடன் ஆகட்டும், எனக்கு இந்த கடன் எப்படியாவது அடையணும்னு சொல்லிட்டு எவ்வளோ பேர் நிம்மதி இல்லாமல் தூக்கம் இல்லாமலாம் இருந்திருப்போம். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அந்த பண பிரச்சனை நீக்கி கடன் பிரச்சனை அல்லாஹ் அடைத்து கொடுக்குறான். அது மட்டும் இல்லாமல் இப்போ வீடு நீங்கள் கட்டுறீங்க அப்படின்னா அது பாதி வேலையில் நிற்கிது, பணம் இல்லை அப்படின்னு கஷ்டப்படுறவங்க இன்ஷா அல்லாஹ் இதை ஓதி வாருங்க. அல்லாஹால அந்த பண பிரச்சனையெல்லாம் நீக்கி வீடு கட்ட அல்லாஹால உதவி செய்வான். அது மட்டும் இல்லாமல் இன்னும் சொல்லப்போனால் ரொம்பவே வறுமையோடும் கஷ்டத்தோடும் வாழ்ந்துட்டு இருக்கோம். அல்லாஹால அந்த வறுமையெல்லாம் போக்கி எங்களோட கஷ்டத்தையெல்லாம் நீக்கி எங்களுக்கு அல்லாஹால பணப்பிரச்சனை நீக்கி தரணும்னு சொல்லிட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் இதை கேட்கும்போது அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா உங்களை வறுமையை விட்டும் பாதுகாப்பான், செல்வந்தனாக்குவான், உங்களுடைய கஷ்டம் கவலையெல்லாம் நீக்கி கொடுப்பான். இன்னும் சொல்லப்போனால் என்னுடைய துவா இன்னும் கபூலாகவே மாட்டேங்குது, எவ்வளோ திக்ரு ஓதுறோம் ஆனால் என்னுடைய துவா கபூலாக மாட்டேங்குதுன்னு கவலைப்படுறவங்க இதை நீங்கள் தொடர்ந்து 7 நாட்கள் ஓதி வரும்போது அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா துவாவை கபூலாக்குவான். அவ்வளவு சிறப்பிற்குரிய இலகுவான திக்ரு தான். அல்லாஹ்விடத்தில் மிக மிக உயர்ந்த ஒரு திக்ரு தான் யா கனியோ யா முகனி, யா கனியோ யா முகனி. இந்த ஒரு திக்ரை நீங்கள் 100 தடவை ஓதணும். ஓதுறதுக்கு முன்னாடி ஹாஜத் நஃபில் 2 ரக்கா தொழுவுங்க. தொழுதுட்டு யா கனியு யா முகனி இந்த திக்ரை 100 தடவை ஓதணும். ஓதுனதற்கு அடுத்து ஹஸ்புன் அல்லாஹு நிஅமல் வக்கீல், ஹஸ்புன் அல்லாஹு நிஅமல் வக்கீல். இதை நீங்கள் 10 தடவை ஓதணும். என்னுடைய பொருளே அல்லாஹுவே போதுமானவன். அவ்வளவு சிறப்பிற்குரிய அனைத்தையுமே அடங்கக்கூடிய ஒரு அதிக பொருள் பெற்ற அதிக சிறப்பு பெற்ற ஒரு திக்ரு. முன்னாடி யா கனியு யா முகுனி சொன்னோம் இல்லையா? யா கனியுன்றது தேவையற்றவன், இதனுடைய பொருள் தேவையற்றவன். யா முகுனி, யா முகுனி சீமானாக்குபவன், நிறைவாக்குபவன் என்று அல்லாஹுவை, அல்லாஹுடைய தன்மையை நம்ம அழைத்து அழைத்து அல்லாஹுவை நம்ம அழைத்து நம்ம ஓதுறோம். யா கனியு யா முகுனி, யா கனியு யா முகுனி, யா கனியு யா முகுனி என்று அல்லாஹுவை அழைத்து அவனுடைய தன்மைகளை, அவன் எப்படிப்பட்டவன் என்று அறிந்து அவன் அதை உணர்ந்து ஈமான்ல உறுதியோடு நம்பிக்கையோடு நம்ம அழைத்து இப்படி ஓதணும். மொதல் விஷயம், ஹாஜத் நஃபில் 2 ரக்கா தொழுவுறீங்க. தொழுத உடனே சலவாத்து 11 தடவை ஓதுங்க. ஓதுனதற்கு பிறகு எந்த செலவாத்து வேண்டுமானாலும் ஓதலாம். உங்களுக்கு எது இலகுவாக இருக்குமோ அந்த செலவாத்தை 11 தடவை ஓதுனதற்கு பிறகு யா கனியு யா முகுனி, யா கனியு யா முகுனி என்று அல்லாஹ்வை அழைத்து 100 தடவை நீங்கள் ஓதணும். ஓதுனதற்கு பிறகு ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல், ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல், ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல் இந்த ஒரு திக்கரை நீங்கள் 10 தடவை ஓதணும். இறுதியாக சலவாத்து ஓதி நம்ம முடிச்சுக்கணும். எந்த சலவாத்து வேணுமானாலும் ஓதலாம், 11 தடவை ஓதணும். இப்படி 7 நாட்கள் நீங்கள் செய்யணும். ஓதி முடித்த பிறகு அல்லாஹ்விடத்தில் சஜிதாவில் நீங்கள் துஆ செய்யணும். ஏன்னா சஜிதாவில் துஆ செய்கிறது அல்லாஹ்விற்கு மிக நெருக்கத்திற்கு நம்ம உரியவராகிறோம். அதனால் கண்டிப்பாக சஜிதாவிலிருந்து உங்களுடைய தேவையை கண்ணீரோடு நம்பிக்கையோடு நீங்கள் கேளுங்க. இந்த திக்ரு அல்லாஹ்விடத்தில் மிக மிக உயர்ந்த ஒரு திக்ரு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பண பிரச்சனை அனைத்தையும் நீக்கி செல்வந்தனாக்குவான். தொடர்ந்து 7 நாட்கள் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஓதி வாருங்க. இன்ஷா அல்லாஹ் தொழுது அல்லாஹ்விடத்தில் இதை நீங்கள் ஓதி மனம் வந்து உறுதியோடு தொடர்ந்து 7 நாட்கள் தவறாமல் இன்ஷா அல்லாஹ் செய்து பாருங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பான். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வச்சு ஓதுங்க. இந்த திக்ரை ஓதி எவ்வளவோ பேர் பலனடைஞ்சிருக்காங்க. கமெண்ட்டில் நீங்கள் பார்க்க முடியும் என்னுடைய கமெண்ட்லலாம். அதனால் முடிஞ்ச அளவு இந்த திக்ரை நம்பிக்கையோடு உறுதியோடு ஓதுங்க. பல பேர் ஓதி அவங்க எப்படி ஓதிருப்பாங்க, நம்பிக்கையோடு தான் ஓதிருப்பாங்க. அல்லாஹின் மீது ஈமானோடு உறுதியோடு ஓதுனால தான் அல்லாஹத்தில் அவங்களுடைய துஆவை கபூலாக்குனா. அதனால் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நம்பிக்கையோடு இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து 7 நாட்கள் தவறாமல் செய்து வாருங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயம் உங்களுக்கு ஒரு நேரான வழியை காட்டுவான். உங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா செல்வத்தை, அதுவும் நிரந்தரமான செல்வத்தை அல்லாஹ் தஆலா கொடுப்பான். பண பிரச்சனை நீக்கி பல கஷ்டங்கள் கவலையெல்லாம் நீக்கி கொடுப்பான். உங்களுடைய துஆவை அல்லாஹ் தஆலா எந்த தேவையாக இருந்தாலும் சரி அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி கொடுப்பான். அவ்வளவு சிறப்பு பெற்ற திக்ரு ரொம்ப ரொம்ப இலகுவானது, நம்ம எல்லாராலையுமே செய்ய முடியும் இன்ஷா அல்லாஹ். ஓதி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்களை சேர்ந்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. இன்னும் நீங்கள் பயன்பெற வகையில் தான் ஒவ்வொரு நாளும் வீடியோ போட்டுட்டு இருக்கோம். இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இந்த அமலை தொடர்ந்து தவறாமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் தந்த அருள் புரிவானாக. ரமலானுடைய மாதத்தில் நம் அனைவருடைய பாவங்களையும் அல்லாஹ் தஆலா மன்னித்து ஈருலகிலும் வெற்றியை தந்து அருள்வானாக. ஆமீன் ஆமீன் கூறுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.